ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு அற்புதமான மலைக்கு மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை அடுத்த செங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்காரப்பேட்டையில் தான் இந்த கோவில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜவ்வாது மலையை ஒட்டி தான் இந்த கோவில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மலைக்கு மேலே ஏறும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும் சொல்லுங்க. ஏன்னா காடுக்கு நடுவில் தான் இந்த மலைப்பாதை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் மேலே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றதும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்ப்போம்.
ஃபைனலாக பார்த்தோன்னா ஒரு அழகான ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம மலை ஏற போகிறோம். மலை ஏறிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் சாயந்தர டைமில் மலை ஏற போகிறோம் பெருமாள் கோயிலுக்கு. அதோட என்ட்ரன்ஸ் கீழே இருக்குது. மேலே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம்.
நாங்கள் ஏற ஆரம்பித்த டைம் பார்த்தோன்னா மாலை நேரத்தில் தான் ஏற ஆரம்பித்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு கிளைமேட்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற ஆரம்பித்தோடனே மயில்கள் நிறையா இருந்துச்சு. அப்படியே அதை பார்த்துக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டே இருந்தோம்.
வீர ஆஞ்சநேயர் பார்த்தீங்களா? ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே ஆஞ்சநேயர்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு மேலே போகிறது ரொம்ப கஷ்டமே இருக்காது. ஏன்னா மேலே வரைக்கும் பார்த்தோன்னா படிக்கட்டெல்லாம் அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக ஏறலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோடும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தோன்னா ஒரு சின்ன குகைக்குள்ளே தான் பெருமாள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சாமியை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கையை ரசிக்கலாம். அவ்வளோ ஹைட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இப்போ மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு எப்படி இருக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம். கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் 400லேருந்து 500 படிக்கட்டாச்சும் இருக்கும். அதுக்கு மேலேயே இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா சுற்றி பார்த்தோன்னா காடு, அதுக்கு நடுவில் தான் படிக்கட்டு. அழகாக இயற்கையை என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போகலாம். அது மட்டும் இல்லாமல் மேலே போய் பெருமாளை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா நீங்கள் சனிக்கிழமை வந்து இந்த கோவிலில் வந்து காலை பூஜை நடத்தி எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் உடனே அவர் நிறைவேற்றி தரதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெருமாளை தரிசிச்சுட்டு போனால் செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மலைக்கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெருமாள் தாங்க இவர்.
ஃபைனலாக பார்த்தோன்னா நாங்கள் படிக்கட்டு ஏறி மேலே வந்துட்டோம். இது வரைக்கும் பார்த்தீங்களா என் பின்னாடி அங்கே தான் இருக்குது கோவில். இப்போ அங்கே தான் போக போகிறோம். இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் லென்த்தான படிக்கட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் படிக்கட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப அழகான ஒரு கோவில். மாலை நேரத்தில் வரும்போது அமைதியாக இருக்குது. அப்படியே திரும்பினா இங்கே கோவிலுக்கு போயிட்டு எப்படி இருக்கிற ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம்.